எம்ஜிஆர் படத்தில் அங்கொன்னும் இங்கொன்னுமா பாட்டு எழுதிக்கிட்டு இருந்த வாலிக்கு முழு படத்துக்கும் பாட்டு எழுத வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி எம்ஜிஆரோட அடுத்தடுத்த 2 படத்துக்கு பாட்டு எழுதி அசத்தினார் வாலி. வாலி எம்ஜிஆர் கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்த அந்த 2 படங்கள் என்னென்ன தெரியுமா உங்களுக்கு? 18 ஜூலை 64 வெளியானது தெய்வத்தாய், 3 நவம்பர் 64 வெளியானது படகோட்டி. இந்த 2 படங்கள்ல தெய்வத்தாய் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலை தவிர எல்லா பாடலையும் வாலி தான் எழுதியிருப்பார். தெய்வத்தாய் படத்துல இந்த புன்னகை என்ன விலை, வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ, ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் ஒளி இல்லை அப்படின்னு அற்புதமான 3 காதல் பாடல்கள், கூடவே மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும். படகோட்டி படத்துல தொட்டால் பூமலரும், பாட்டுக்கு பாட்டெடுத்து, நானொரு குழந்தை நீயொரு குழந்தைன்னு 3 காதல் பாட்டுகள், தரைமேல் பிறக்க வைத்தான் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்னு 2 தத்துவ பாடல்கள்னு மொத்தம் 8 பாடல்கள். எல்லாமே ரசிகர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி அமைஞ்சதால இந்த கவிதை கூட்டணி எம்ஜிஆரோட மீனவ நண்பன் வரை எந்த தடையும் இல்லாம தொடர்ந்துச்சு.